மாசி மாதத்துல நைட்டு 12 மணிக்கு மேல சுடுகாட்டுல நடக்கும் பூஜையும் எப்படி அவங்க ஆவேச ஆட்டம் ஆடுறாங்கிறத இந்த வீடியோவில பார்க்கலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மாசான கொள்ளையில நடக்கிற பூஜையும் புனஸ்காரங்க எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த சக்தி அழைப்பு, ஆவேச அழைப்பு, இவங்க எப்படியெல்லாம் வேஷம் கட்டி ஆடுறாங்கிறத பார்க்கலாம். இந்த நைட்டு 12 மணிக்கு மேல உச்சிகால பூஜையில செவ்வாய்பேட்டையில நடக்கக்கூடிய பூஜை புனஸ்காரம் தான் இது. அங்காளம்மன் பண்டிகை முன்னிட்டு அன்னைக்கு மயான கொள்ளை நடக்கிற நைட்டு வந்து இது சேலம் செவ்வாய்பேட்டையில நடக்கக்கூடிய பூஜை தான். இந்த பூஜையை நைட்டு 12 மணிக்கு தான் நடத்துவாங்க. இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லா ஊர்களுக்கும் சத்திய அழைப்பு பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஊர்லயுமே மயான கொள்ளை நடக்குங்கிறது வழக்கமா இருக்கும். அப்படி இன்னைக்கு சேலம் செவ்வாய்பேட்டையில நடந்த மயான பூஜையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நைட்டு 12 மணிக்கு ஆரம்பிக்கிற இந்த பூஜைக்கு உச்சிக்கால பூஜை, பேய்களுக்கு காவுச்சோறு போடுறது பூஜைன்னுலாம் சொன்னாங்க. அப்படி என்ன பண்றாங்கிறத பார்க்கலாம். காவுச்சோறு இட்டா அந்த காவுச்சோறு வாங்குறதுக்காக வர பேய்கள் கூட்டம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்கலாம்பா அப்படின்னு சொல்றதுனால நான் மட்டும் தனியா வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தா இங்க சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே வந்திருந்தாங்க. எந்த ஒரு பயமுமே இல்லாம எல்லாருமே வந்து ஒரே வரிசையில நின்று அன்னைக்கு பூஜையை நடத்த ஆரம்பிச்சாங்க. இவங்க தான் அந்த குரு பூஜை நடத்தக்கூடிய ஆள். இவங்க பூஜை நடத்தி இவங்க கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாமி ஆடி அதுக்கப்புறம் தான் இவரு அந்த பூஜையை ஏத்துக்கிட்டு பண்றாரு. அது எப்படி பண்றாங்க, எந்த மாதிரி எடுக்கிறாங்க பூஜைங்கிறத பார்க்கலாம் வாங்க. சாமி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அமைதியா இருந்தாலும் அதுக்கப்புறம் ஆக்ரோஷமா ஆனா வாய்ஸோட பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இது பண்ணாரு. இதை நான் உங்களுக்கு கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த ரொம்பவும் கொடுக்குற மாதிரி இருந்தது. நாக்கெல்லாம் கடிச்சு ரொம்ப பயமுறுத்துற வகையில இவர் பண்ணியிருந்தாரு. அன்னைக்கு நைட் நடக்கிற பூஜையில இவரும் இவருக்கு அப்புறம் நடக்கிற அந்த குரு பூஜை பண்றவரும் தான் ரொம்பவும் ஆவேசமா இருந்தாங்க. அதை நீங்க பார்க்க போறீங்க. நைட்டு இந்த மாதிரி பூஜையை நான் இப்பதான் பாக்குறேன். இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை.
இவர்தான் அந்த குரு பூஜை பண்ணக்கூடிய ஆளு. பண்ற வேகத்தை பாருங்க, எந்த வேகம் அந்த அளவுக்கு அந்த அருள் வந்ததுக்கு அப்புறம் இவர் ஆடுற ஆட்டம் பாருங்க. அதுக்கப்புறம் மனிதனுடைய எலும்பு மண்டையோட வந்து கழுத்துல மாலை போட்டு காளி ஆட்டம் ஆடி, அதுக்கப்புறம் அந்த அங்க போய் சுடுகாடுல அந்த நேர்த்திக்கடன் மாதிரி செய்யக்கூடியதை பண்ணக்கூடியதுதான் நடக்கும். இப்ப அந்த இது பண்ணிட்டு இவர் ஆடுற ஆட்டம் ரொம்பவும் ஆவேசமா இருந்தது. ஆட்டத்தை நீங்களே பாருங்க.
இதுல காட்டாத ஒண்ணு நான் அப்பப்ப அன்னைக்கு லைவ்லயே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு அதுக்கு லைவுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்ததுதான் இப்ப நம்ம உங்களுக்கு காட்டுறது. இவ்வளவு நேரம் நின்றுட்டு இருந்தவர் இந்த ஒரு செகண்ட்ல அந்த பம்பை அடிச்சு அடுத்த நிமிஷமே பாத்தீங்கன்னா கர இன்னமும் இவ்வளவு வேகமா சுத்துனாங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிணங்கள் எரிஞ்சிட்டு இருந்ததுக்கு மேல இவங்க நடனமாடி பிணம் தின்னும் காட்சிங்கிறது அதுக்கப்புறம் தான் நடக்கும், அது யாரையும் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு ஆட்டம் ரொம்ப அதிகமா வச்சு பண்ணாங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாகவும் பயமாவும் இருந்தது அந்த நைட்டு 12 மணிக்கு மேல. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊர்லயுமே இதே மாதிரி தான் பண்ணாங்க. அவங்கெல்லாம் பண்ண காட்சிகளும் அதுக்கு மேல இருந்தது. சாந்தமா நின்று இருந்த இந்த திருநங்கை அதுக்கப்புறம் ஆடின ஆட்டம் பாருங்க, ரொம்பவும் அதிகமா இருந்தது. இப்ப நீ அதுக்கு முன்னாடி எரிஞ்சிட்டு இருந்தது ஒரு பணம் எரிஞ்சிட்டு இருந்தது, பின்னாடியும் பாருங்க ஒரு பணம் எரிஞ்சிட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் அது மேல ஏறி ஆட்டமான ஆட்டம் ஆடினாங்க. அது பார்க்கவே அந்த அளவுக்கு திகிலாவும் பயமாவும் இருந்தது.